வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ந.பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் மாடிப்படி எங்கெல்லாம் வச்சுக்கலாம், எங்கெல்லாம் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. இது உள்புற மாடிப்படி, ஆஹ் வெளிப்புற மாடிப்படின்னு ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே மாடிப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மத்தியத்திலையும் மேற்கு மத்தியத்திலும் அமைச்சுக்கலாங்க. அப்படி தெற்கு மத்தியத்தில் வரும் பட்சத்தில் கிளாக் வைஸ்லையும், மேற்கு மத்தியத்தில் வரும் பட்சத்தில் ஆண்டி கிளாக் வைஸ்லையும் போட வேண்டியது வருங்க. அப்படி தான் அதுதான் கரெக்டான அமைப்பு. ஆஹ் இது வெளிப்புற மாடிப்படி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ஆஹ் தென்மேற்கு, வடமேற்கு இந்த பகுதியில் அமைச்சுக்கலாங்க. இப்படி இந்த பகுதிகளை அமைச்சுக்கிட்டு வர அமைக்கிற பட்சத்தில் ஓப்பன் ஸ்டேர் கேஸாக இருக்கணுங்க. வா ம- மழையிலையும் வெயிலையும் நனையிற அமைப்பில் இருக்கணும். அதை வந்து க்ளோஸ் பண்ணி அமைப்பு அமைக்கிற அமைப்பில் வச்சுக்கூடாதுங்க. அப்படி ஆஹ் கட்டிக்கிட்ட க்ளோஸ் பண்ணுறோம், மழையிலும் வெயிலும் நனையாமல் அதை ரூ அதை ரூம் மாதிரி மறைச்சிட்றோம் அப்படின்னா அது தவறான அமைப்பு கொடுக்குங்க. அதை பின் விளைவுகளை மோசமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. ஆஹ் வரக்கூடாத கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதியில் மாடிப்படி கம்பல்சரி வரக்கூடாதுங்க. ஆஹ் இந்த பகுதி மற்ற மற்ற பகுதிகளெல்லாம் அமைக்கிற பட்சத்தில் எந்த ஒரு தவறும் ஏற்படாதுங்க. மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து ந.பரமசிவம். நன்றி, வணக்கம்.